Hi guys, welcome back to our channel. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரிங்களா? அப்போ தான் நீங்கள் தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ எதுக்குன்னா, நம்ம பிரித்திகாவை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு கரெக்டாக இன்றைக்கி டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. ஒரு காலையிலேருந்து லெட்டர் எழுதி தந்து எழுதி தந்து கரெக்டாக ஒரு ஒரு மணிக்கு பன்னெண்டு முப்பதுக்கும் நான் அங்கேருந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு வீட்டுக்கு ஒரு ரெண்டு மணிக்கு நான் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. பிரித்திகாவும் ரெஸ்ட் எடுத்துக்கிறா, பாப்பாவும் ரெஸ்ட் எடுத்துக்கிறா, அழறா ரெஸ்ட் எடுத்துக்கிறா. பிரித்திகா வந்து பாப்பாவை பார்த்துக்கிறதுக்கு ரொம்ப பார்த்து பார்த்து ரொம்ப டயர்டாகிட்டு இருக்கா. எப்படியோ ஒரு வழியாக ஹாஸ்பிட்டல்லேருந்து நாங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணி பாப்பாவை கூட்டிகிட்டு வந்துட்டோம். பாப்பாவை இதுக்கப்புறம் நல்லா பார்த்துக்கணும். பாப்பாவை அப்பப்போ அழுதுனே இருக்கா. புது இடம் வந்ததுனால அப்பப்போ அழுதுனே இருக்கா. கொஞ்சம் செட் ஆகிடும்.
ஏன் இப்படி ஆடுறா வீடியோ பைத்தியக்காரா?
எப்படியா?
அப்படி போயிரு. ம். குருவி வந்துச்சு. வயிற்று கொட்டிடுச்சா? பொண்ணுக்கு சூட்டு உடம்புமா, கொஞ்சம் வேக்காடுனா அப்படியே கொட்டிடுது குருவி.
எல்லோரும் வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படியோ நல்லபடியாக எல்லாமே முடிஞ்சது. இதுக்கப்புறம் பாப்பாவை நல்லபடியாக நாங்கள் வளர்க்கணும். உங்களுக்கு எல்லாமே சொல்லுவோம், சரிங்களா? வீடியோ பிடிச்ச நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆள்னு கொடுங்க. அடுத்து ஒரு வீடியோ பார்க்கலாம். Bye bye.